பட் இருந்தாலும் ஒரு பேக்காக வந்து நாங்கள் தான் அந்த பெலெக்ஸ் கொரியர் சர்வீஸ் பேசுகிறோம் சொல்லிவிட்டு தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பார்சல் வந்தால் மாதிரி இல்லை நீங்கள் யாருக்கோ பார்சல் அனுப்புனா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியா உங்கள்கிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு உங்களுடைய பேன் கார்டு உங்களுடைய ஆதார் கார்டு தான் அதில் வந்து இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயன்முத்துட்டு உங்களை என்ன பண்ணுறாங்க நீங்கள் வந்து இப்போ போலீஸ்கிட்ட பேசுங்க மும்பாயோடைய இந்த அந்தாரி அந்தாரி போலீஸ் அவங்கக்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவங்கக்கிட்ட கால் டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி பண்ணுறாங்க அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க சார் சார் நீங்கள் பேசுகிறத நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ண மாதிரி தெரியல எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இப்போ இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்கள் வாங்கிக்கிறாங்க அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே தான் இருக்குது எனக்கு த தந்தேக்கமாக இருக்குது நான் ஆர்பிஐங்கிட்டு அனுப்புகிறேன் இல்லைன்னா சிபிஐக்கு அனுப்புகிறேன் சொல்லி அங்கேருந்து ஒரு கால் டைவர்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்கைப்பு மூலிமா உங்களை பேச வைக்கிறாங்க அதுக்கப்புறமா சரி சரி இந்த குற்றத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அக்கா எல்லா பேரையும் தெரிஞ்சுக்கிறாங்க அதை அப்படியே உங்கள்கிட்ட மிரட்டி உங்களை இந்த போன் கால் வந்ததுலேருந்து பணம் அவங்களுக்கு போடுறவர் உங்களை பீதியிலேயே உட்கார வைப்பாங்க ஸ்கைப்பு மூலிமா நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்றீங்கன்றதையும் பாத்துக்கிறாங்க ஸோ இது வந்து ஒரு பெரிய பீதியில் பண்றதால இன்னைக்கு வந்து இந்த கொரியர்ன்ற ஒரு அபென்ஸ் வந்து டைட்டிலே ஃபெடெக்ஸ் கொரியர்னு ஆயிடுது ஸோ ஊர்ல மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்க டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பேரில் இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்துக்கு கொண்டு வரேன் இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சகோதர சகோதரிகள் உங்க சூழ்நிலை இருக்கிறவங்க உங்க சமுதாய தலைவர்கள் எல்லாருக்குமே இதை சொல்லுங்கள் இதை மாதிரி ஃபெடக்ஸ்ன்னு வந்து உங்கள்கிட்ட கால் வந்ததுன்னா காலை பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க அதுக்கு செமி சாய்க்காதீங்கன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம்